உள்ளூராட்சி தேர்தலில் அரசாங்கம் முதல் தடவையாக வீழ்ந்திருக்கிறது, முன்னாள் ஜனாதிபதி ரணில் கூறுகிறார் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். தமிழன் பத்திரிகையிலும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. புதிய கட்சியே மக்களின் எதிர்பார்ப்பு, ஏனைய கட்சிகளுடன் இணைந்து பயணிக்கப் போகிறோம் என்றார் ரணில் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். எனவே பொது தேர்தலில் கிடைத்த மக்கள் ஆணையை உறுதிப்படுத்தும் வகையில் மக்கள் ஆணையை வழங்குமாறே ஜனாதிபதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரசாரங்களில் தெரிவித்து வந்தார். ஆனால் இருபத்தி மூன்று லட்சம் பேர் அரசாங்கத்துக்கு வாக்களிக்கவில்லை. அதன் மூலம் அரசாங்கம் முதல் தடவையாக வீழ்ந்திருக்கிறது. அரசாங்கத்தின் வேலை திட்டங்களில் மக்களுக்கு திருப்தி இல்லாமையே இதற்கு காரணமாகும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி வெளியாக இருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். குறிப்பாக உள்ளூராட்சி சபைகளுக்கு தெரிவாகிய ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம் செய்யும் நிகழ்வு கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கே தலைமையில் கட்சி தலைமையகமான சிறிகொத்தவில் நேற்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற பொழுதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்திருக்கிறார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் விசேட தேர்தல் ஒன்றாகும். எனவே பொதுவாக ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்ற பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெறும் போது ஆளும் அரசாங்கத்துக்கு அதிக வாக்குகள் கிடைக்கப்பெறுகின்றன. ஆனால் இந்த தேர்தல் பெறுபேறு வித்தியாசமாக அமைந்திருக்கிறது. இந்த தேர்தலில் ஜனாதிபதி நாடு பூராகவும் சென்று மீண்டும் மக்கள் ஆணையை வழங்குமாறும் வழங்கிய மக்கள் ஆணையை மீண்டும் உறுதிப்படுத்துமாறும் கேட்டிருந்தார். ஆனால் என்ன நடந்தது? பாராளுமன்ற தேர்தலில் அறுபத்தி எட்டு லட்சம் வாக்குகள் கிடைக்கப்பெற்றன. இந்த தேர்தலில் நாற்பத்தி ஐந்து லட்சம் வாக்குகளை கிடைத்திருக்கின்றன. இருபத்தி மூன்று லட்சம் மக்கள் அரசாங்கத்துக்கே வாக்களிக்கவில்லை. என்னை பொறுத்தவரை முதல் தடவையாக அரசாங்கம் வீழ்ந்திருக்கிறது. பொதுவாக இந்த தேர்தலில் மக்கள் ஆணையை கேட்க தேவையில்லை. ஆனால் கேட்டால் கிடைக்க வேண்டும், கிடைக்காவிட்டால் அது பாரிய பிரச்சனையாகும். அதாவது இதுவரை காலப்பகுதியில் அரசாங்கத்தின் வேலை திட்டங்களில் மக்கள் திருப்தி அடையவில்லை என்ற விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதன் பிரகாரம் ஏனைய கட்சிகளின் நிலைமையை பார்ப்போமானால் நாங்கள் பாராளுமன்ற தேர்தலில் பொதுஜன பெரமுனவில் கூட்டணி அமைத்து போட்டியிட்டோம். அதில் எங்களுக்கு ஐந்து லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் கிடைக்கப்பெற்றன. இந்த முறை நாங்கள் யானை சின்னத்தில் தனித்து போட்டியிட்டோம். இலங்கை தொழிலாளர் காங்கிரசும் தனித்து போட்டியிட்டது. பொதுஜன பெரமுன வேறாக போட்டியிட்டது. எமது கூட்டணியும் மொத்த வாக்குகளால் வாக்குகளாக ஒன்பது லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து நூற்றி ஐம்பத்தாறு வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. அதன் பிரகாரம் எங்களுக்கு மூன்று லட்சத்து எண்பதாயிரம் வாக்குகள் அதிகரித்திருக்கின்றன. யானை சின்னத்தில் போட்டியிட்ட எங்களுக்கும் இரண்டு லட்சம் வரை வாக்குகள் அதிகரித்திருக்கின்றன என்றாலும் இன்னும் அதிகரித்திருக்க வேண்டும் என்ற விடயம் அவரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மொட்டு கட்சிக்கு பொதுத் தேர்தலில் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் வாக்குகள் பெற்றுக் கொண்டிருந்தது. இந்த தேர்தலில் ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரம் வாக்குகள் கிடைத்திருக்கிறது. அவர்கள் ஆறு லட்சம் வாக்குகளை அதிகமாக பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்திக்கு பொது தேர்தலுடன் ஒப்பிடுகையில் இரண்டு லட்சம் வாக்குகள் அதிகமாக கிடைத்திருக்கின்றன. ஏனைய கட்சிகளுக்கு எட்டு லட்சம் வாக்குகள் வரை சென்றிருக்கின்றன. அதனால் இந்த தேர்தலில் வாக்குகள் பிரிந்து சென்றிருக்கின்றன. எனவே ஆட்சி அமைக்க முடியுமான சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்க்கட்சிகள் அனைவருடனும் நாங்கள் கலந்துரையாடி வருகிறோம். ஏனைய சபைகளில் எதிர்க்கட்சியாக செயற்படுகிறோம். அத்துடன் இந்த தேர்தலில் புதிய முகங்களே அதிகம் தெரிவாக இருக்கின்றன. ஏனைய கட்சிகளை பார்த்தாலும் அங்கும் புதியவர்களே தெரிவாக இருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தியிலும் அவ்வாறே பழையவர்கள் அனுபவம் உள்ளவர்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் புதியவர்கள் மூலம் புதிய முறையில் செயற்பட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இந்த தேர்தலில் எமக்கு வாக்குகளை அதிகரிப்பதற்கு நான் காரணமில்லை. இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள ஒரு குழு அமைத்திருந்தோம். கட்சியினுடைய செயலாளர், தவிசாளர், தேசிய அமைப்பாளர், உபத்தலைவர், பிரதி தலைவர் ராஜித சேனாரத்ன, மனுஷ நாணயக்கார, ஹரின் பெர்னாண்டோ போன்றவர்கள் அந்த குழுவிலிருந்து பொறுப்புகளை பிரித்து கொண்டு அவர்களுக்கு முடிந்தளவில் செயற்பட்டிருக்கிறார்கள். தற்போது இந்த பெறுபவர்களின் அடிப்படையில் நாங்கள் புதிய கட்சியை அமைக்க வேண்டும். அதனையும் இந்த குழுவை மேற்கொள்ளும். பொறுப்புகளை தொடர்ந்து எனக்கு வைத்துக் கொண்டிருக்க முடியாது. பிரித்து வழங்கவே இவ்வாறு செயற்பட்டேன். இந்த வேலை திட்டத்தை செய்ய முடியும் முடியுமா என்பதை பார்க்க அவர்களுக்கு சற்று கால வரையறை ஒன்றையும் வழங்க வேண்டும். இந்த குழுவுக்கு புதியவர்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற விடயத்தினையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அத்துடன் இந்த தேர்தலில் பழையவர்கள் அதிகமானவர்கள் தெரிவாகவில்லை, அவர்களையும் எமது வேலை திட்டத்தில் இணைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்றும் கட்சிக்குள் புதியவர்களை இணைத்துக் கொள்ளவும் முயற்சிக்க வேண்டும். அதனால் ஏனையவர்களையும் இணைத்துக் கொண்டு புதிய கட்சி ஒன்றை அமைப்போம். அதற்காக அமைக்கப்பட்டிருக்கிற குழுவுடன் இணைந்து செயற்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்ற விடயத்தினை அவர் ஒரு வேண்டுகோளாக முன்வைத்திருப்பதையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.